என்ன இன்னைக்கு தயிர் சாதம் பண்ணியிருக்க?
இன்றைக்கெல்லாம் நான் சாதம்னு ஒன்று பண்ணதே பெருசு.
ம் ம்
நான் இன்னைக்கு இருந்தே நாங்கள் வீக்கெண்ட் மோடுக்கு போயிட்டோம். என்னடா நாளையிலேருந்து ஹாலிடே, த்ரீ டே ஹாலிடே மோட நாங்கள் வந்து தூங்கி எழுந்திரிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு ஹாலிடே ஆக்க வேண்டியது தானே?
கொஞ்சம் சாப்பிடுவா.
சாப்பிட்லாமா?
ம்
டெய்லி ஸ்நாக்ஸு வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப மாறியாச்சு. ஹனிபி நொனிபிலாம் கிடையாது.
ஆ சொல்லு.
நல்லா வாயில் வருது ரொம்ப.
ஆ
பேன் கேக் கொண்டு வந்துடுறா, எதுனா கொடுத்துட்டா கொண்டு வந்து அந்த குக்கீஸ் கொடுத்துட்டா மட்டும்தான் சாப்பிட்டு வர்றான். கௌரவம் பார்க்குறான் போல் பசங்க முன்னாடி எப்படி இதெல்லாம் சாப்பிட்றது எனக்கு புரியல. சாப்பாட்டில் என்ன கௌரவம், என்ன கௌரவம் சாப்பாட்டில்?
அது குடும்ப கௌரவம்டா, கட்டுறா நீ.
கர்டு ரைஸ் உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் இவ்வளோதான் மரியாதை. இனிமேல் உட்காந்து மெனக்கட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குற ஐடியா கிடையாது இனிமேல்.
ம் இதில் பொம்மக்ரானைட் போடலையாடா?
இல்லை போடல. அதான் அதான் இனிமேல் மெனக்கட்டே எதுவும் செய்கிற ஐடியா இல்லைன்ட்டு இல்லை.
ம்
செய்கிறதா இருந்தால் இனிமேல் அன்வித் தேவ் அவர்களுக்கு தான் செய்ய போகிறோம். கொடுத்தா வேஸ்ட் பண்ணாமல் அழகாக சாப்பிடுது குழந்தை.
ம் கீழே போட்டாலும் குப்பையிலேருந்து எடுத்து தின்னுறான்.
அதுதான் குப்பையும் சேர்த்து தின்னுவோம். பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு பப்பாயா, பொட்டேட்டோ ஃப்ரைஸ் ஒன் பக்கம் போதுமா? டூ பக்கம் வேணுமா?
சூப்பர்.
டூ பக்கம்.
டூ பக்கா தயிர் சாதத்துக்கு டூ பக்கா தான். இதுலேயும் போட்டு விடு எனக்கு.
இந்த மிச்சம் இருக்க வெறும் சாதத்தை சாப்பிட்டுட்டு போய் படு கம்முன்னு. என்னது ராகி வீட் குக்கீஸ் இன்னைக்கு.
ம்
இன்னைக்கு இந்த அனிபி நொனிவியை குசிப்படுத்துறதுக்காக ரெண்டு சாக்கோ சிப்ஸு மேலே வச்சுருக்கேன்னா அதான் காலையிலே எடுத்து வச்சு வாயில் அரைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
இதை வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து உடச்சி காமிங்க நீங்கள் குக்கீஸுன்னு செய்றீங்கன்னு சொல்லி கேட்டீங்க.
ஓகே, சுற்றி எடுத்துகிட்டு வரவா?
ஏய் சுற்றி தானே எடுத்துகிட்டு வரணும்.
ஆ
இந்தா சுற்றி எடுத்துட்டு வந்துட்டு.
உடச்சி காமிங்க. ஓகே, சாப்பிட்டா தான்ப்பா இருக்கு. யாருப்பா கேட்டது?
அது கரெக்டாக தெரியலையே, கேட்டாங்க குக்கீஸ் பண்ணுறீங்கல்ல அதை சாப்பிடலாம் முடியுமான்னு உடச்சி காமிங்க அப்படின்னாங்க.
என்னை பற்றி தெரிஞ்சவங்கள யாரும் நல்லா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நான் கூட கமெண்ட் பண்ணியிருக்கலாம் டூப்ளிகேட் ஐடியிலேருந்து பார்த்துக்க.
ஃபேக் ஐடியா? அட பாவி, அப்போ நீ தான் அந்த பிரியாவா?
ஐயாவா சே.
பொதுவாக ஃபேக் ஐடிக்கெலாம் பிரியான்னு தானே பேர் வைக்கிறாங்க. ஐயோ பாவம் பிரியாலாம் கோச்சிக்க போகிறாங்க. இந்த பிரியான்ற பேர், இந்த சரண்யான்ற பேரெல்லாம் வாழ்க்கை ரொம்ப பாப்பட்ட பேருங்க. எந்த கிளாஸ்க்கு போனாலும் எங்கே போய் நின்றாலும் அங்கே ஒரு பத்து சரண்யா நிற்கும். கடையில் போய் நின்றானா சரண்யான் வாங்க, எல்லா சரண்யாவும் திரும்பி பார்க்கணும்.
ம்
பிரியான்னு வாங்க, பத்து பிரியா திரும்பி பார்க்கணும். பாவத்தை. சரி அடுத்து ஓடிடுச்சுன்னொன்னே ஓடிடுச்சுன்னொன்னே இப்படி ஓடிடுச்சா?
அங்கே வேறு அடுத்து அடுத்து கை போகுது பாரு. ஏ ரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க போங்க.
இல்லை மூணு நாள் ஹாலிடே இல்லாதனால இப்பயும் அந்த மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹாலிடே மோடு இவருக்கு போலையே, அப்படியே தான் இருக்காரு.
அது நம்ம உயிரை வாங்குறது எப்படியெல்லாம் என்ன வகையில வாங்கலாம்?
ம்
நாளைக்கு பாரு காலையில ஃபர்ஸ்டே எந்திரிச்சிருவான் ஏழு மணிக்கு.
ம்
நம்ம எப்ப தூங்குவோம்ல அந்த டைம்லலாம் ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பக்கத்து மம்மி மம்மி டேடியை எழுப்பவா அப்படின்னும்.
கோவிந்தசாமி அதானே?
அப்புறம் யோசிப்பா இவங்க என்ன கேட்டுக்கிட்டு நேராக போய் அன்வித்தை எழுப்பிடுவான். அவன் எந்திரிச்சு ஆட்டோமேட்டிக்காக மொத்த ஃபேமிலி எந்திரிக்கும்ல. பாரு பாரு இந்த மூஞ்சியை பாரு, இந்த குழந்தைய பாருங்க எவ்வளவு நல்ல மனசு உள்ள குழந்தைன்னு.